Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். சோபகிருத்து வருஷம் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது 17/7/2023 17/8/2023 வரை உண்டான 32 நாட்கள். இந்த தமிழ் மாதத்தில் பார்த்தேன்னா 32 நாட்கள் இருக்குது இந்த ஆடி மாதத்தில். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலும் பெரிய விசேஷமான மாதம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து தட்சிணாயனம் புறகிறது, தட்சிணாயன புண்ணிய காலம் புறகிறது. உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டு அயனங்களை பிரித்து வச்சுருக்காங்க ஒரு வருஷத்தை. அதில் வந்து பகல் பொழுதாக உத்தராயணம், தட்சிணாயனம் வந்து மாலை பொழுதிலிருந்து இரவு பொழுதாக கண்டினியூஸாக ஈவினிங் டைம்னு சொல்லுவோம் இல்லையா, மாலை பொழுதிலிருந்து நைட்டு அதெல்லாம் வந்து தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தட்சிணாயன புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் மாதத்தின் முதல் மாதமாக ஆடி மாதம் வருது. ஆடி மாதம் வந்து ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை. இந்த வருஷம் வந்து ஆடி அமாவாசை ரெண்டு வருது. 17ஆம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே 17/7/2023 ஆரம்பிக்கும் பொழுதே ஒன்று வருது. அடுத்தது வந்து 16ஆம் தேதி 16/8 அது வந்து ஒன்று வருது. 16ஆம் தேதி இருக்கக்கூடியது தான் வந்து 16/8/2023 தான் வந்து ஆடி அமாவாசை அப்படின்னு கொண்டாடணும். ஏன் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரே மாதத்தில் ரெண்டு நட்சத்திரம் வந்ததுனாலும் சரி, ரெண்டு திதிகள் வந்தாலும் சரி, ரெண்டாவது திதியை தான் எடுத்து செய்யணும். அதனால் வந்து ரெண்டாவது வரக்கூடிய அமாவாசை, இந்த ஒரே மாதத்திலேயே வந்து ரெண்டு அமாவாசை வர்றதுனால ரெண்டாவது அமாவாசை ஆடி அமாவாசைன்னு எடுத்து பண்ணணும். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில்லாம் வந்து ஆடி அமாவாசையெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கும், கூட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஆடி பெருக்கு 3/8/2023. ஆடி தபசு வந்து இந்த 17/7 ஆரம்பிச்சிடும், ஒரு 10 நாள் போகும். சங்கரன் கோவிலில் ரொம்ப பெரிய விசேஷம். கோமதி அம்மன் சங்கரன் கோவிலில் வந்து அது ரொம்ப விசேஷமான இடம். சங்கரனார் கோவில் ஹரிஹரணம் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாக இருக்கும். விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் இருக்கக்கூடிய இடமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஆடி பெருக்கு அது வந்து 3/8/2023 ஆடி பெருக்கு ரொம்ப பெரிய விசேஷமான இது. அதாவது பூ பறிக்கிற நோம்பி இதெல்லாம் சொல்லுவாங்க. இதற்கு பிறகு வந்து நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, அதுக்கப்புறம் ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வந்து லேசாக மெதுவாக மழை பெய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த 6 மாதத்தில் நல்ல விதைகள் போட்டால் நல்ல செழிப்பாக வளரக்கூடும். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து ஆடி மாதம் இருக்கிற செவ்வாய்க்கிழமை வந்து பெண்கள் வந்து தலையில் நல்லெண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் வச்சுட்டு குளிக்கணும், கடவுளுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆடி பௌர்ணமி வந்து விசேஷம் பார்த்தாலேயானால் ஹயக்ரீவ பெருமான் வந்து தோன்றினதாக சொல்லக்கூடியது. அது வந்து ஆடி மாதம் பௌர்ணமியில் வர்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கம்பல்சரியாக ஹயக்ரீவர் சன்னதிக்கு போய் சேவிச்சுட்டு, அதுவும் இப்போ 10th 12th எல்லாம் எழுதுறவா கண்டிப்பாக போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். கிருத்திகை, ஆடி கிருத்திகையும் ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் மொத்தமே 32 நாளும் விசேஷம்தான் ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலும். ஒரு ஒரு அதாவது இந்த ஆடி மாதம் தட்சிணாயனத்தில் ஆரம்பிக்கும் போது ரொம்பவுமே விசேஷமாகவே இருக்கும். சரி, இப்போ கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் மேஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேன்னா ராகு பகவானும் குரு பகவானும் இருக்கா. அதை தவிர வந்து கடகத்தில் சூரிய பகவான் இருக்கார். இந்த மாதம் வந்து புத பகவான் மட்டும்தான் மாற்றம். எப்போ அப்படின்னா அது 23/7, அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு வாரத்திலேயே, அதாவது தமிழ் மாதம் பிறந்து 17ஆம் தேதி பிறக்கிறது ஒரே வாரத்தில் வந்து புத பகவான் வந்து சிம்மத்துக்கு போகிறார். அதை தவிர வேறு எந்த சேஞ்சஸும் இல்லை. சிம்மத்தில் பார்த்தேன்னா ஏற்கனவே சுக்கிரனும் செவ்வாய் பகவானும் இருக்கா, துலாத்தில் கேது பகவானும், சனி பகவான் வந்து வக்கரகதி அடைஞ்சு கும்பத்தில் இருக்கார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். மாற்றங்கள் இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகத்தை பேசுவோம். இந்த 4 கிரகத்தில் பார்த்தால்னா சூரிய பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரார். அது வந்து 17/7 அன்னைக்கு, அப்போ தான் உங்களுக்கு மாதமே பிறக்கிறது. புத பகவான் வந்து இந்த மாதம் வந்து 23/7 அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார். இது ரெண்டு தான் வந்து பெரிய மாற்றங்கள், வேறு எதுவும் இல்லை. சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சிம்மத்திலே இருக்கா. ஏன்னா ஒரு ஒரு ராசிக்கும் யார் யாருக்கு என்னென்னைக்கு சந்திராஷ்டமம் வருது, எந்தெந்த காலகட்டத்தில் அவங்க வந்து நல்ல வேலைகளை செய்யணும், இந்த மாதம் எப்படி இருக்குது அவர்களுக்கு அப்படின்றத வந்து ஒரு ஒரு ராசிக்காக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுடைய பெயர், date, time, place of birth இது எல்லாத்தையும் வாங்கிட்டு அது என்னுடைய சார்ஜஸ் என்ன ஏதுன்றதையும் போடுறேன். அதை தவிர வந்து உங்களுக்கு டைம் கரெக்ஷன் பண்ணி உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், சூக்ஷ்மம், அந்தரம் இதெல்லாம் அந்தரம் சூக்ஷ்மம்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய பலன்களை சொல்லி எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் சொல்கிறேன். ஆடி மாதத்தில் வாஸ்து நாள் 27/7/2023 அன்னைக்கு வாஸ்து நாள், அதாவது 6:52லேருந்து 8:22 வரலாம், 1.5 மணி நேரம். பொதுவாக வாஸ்து அந்த டைமில் பார்த்தாலேனால் வாஸ்து நித்திரை விடுதல் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு அந்த 90 நிமிஷத்தை 18 18 நிமிஷமாக பிரிச்சிருப்பா. 18 18 நிமிஷமாக பிரிச்சுட்டு வாஸ்து பகவான் நித்திரையை விட்டு அவர் வந்து என்ன சொல்கிறது, காலை கடன் முடிப்பார். அதற்கு பிறகு வந்து குளிப்பார், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்வார், அதற்கப்புறம் வந்து அவர் போஜனம் செய்வார், அதற்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிப்பார். இதில் பார்த்தேன்னா தாம்பூலம் தரிக்கும் நேரம் அந்த 18 நிமிஷம் ரொம்ப மொசத்தி, கடைசி 18 நிமிஷம் சொல்லுவோம். அதை தவிர வந்து கடவுளுக்கு ஆண்டவனுக்கு அர்ச்சனை பண்ணும் நேரத்தில் வந்து எந்த ரிக்வெஸ்ட்டு வச்சிங்கன்னாலும் நிச்சயமாக அது வந்து கண்டிப்பாக நடந்தேறும். அதாவது வாஸ்து புருஷன் எதற்கு பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறது, ஒரு இது ஒரு பெரிய கட்டடம் கட்டுறதுக்கு பிளான் போடுறது, இதெல்லாம் வந்து வாஸ்து புருஷன் வாஸ்து கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு போட்டோமேனால் கண்டிப்பாக அது நிறைவேறும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதின்றவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். இந்த மாதமான ஆடி மாதம், அதாவது 17/7/2023 17/8/2023 இந்த 32 நாளில் பார்த்தேன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். சப்தமாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் என்னன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல வர்றது அப்படின்றது வந்து 7க்கு 12ஆம் இடம்னு சொல்கிறதுனால சில பிரிவினைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 பேரும் வந்து சூரிய பகவான் கடகத்திலையும், புத பகவான் வந்து 23/7 அன்னைக்கு வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார். சப்தமத்தில் வந்து பார்த்தாலேயானால் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து செவ்வாயும் சுக்கிரனும் இந்த மாதம் மொத்தமே இருக்கார். இது ஒரு பெரிய யோகம். ஏன்னா சனியும் செவ்வாயும் ஒருவருக்கு ஒரு நேர் பார்வையில் இருக்கார். ஏழரை சனி வேறு நடக்கிறது. அதனால் வண்டி வாகனங்கள் ஓட்டுறதுல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை அதிகமாக எடுத்துக்காதீங்க. எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்யாதீங்க. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்துல போய் சூரிய பகவான் இருக்கிறதுனால சூட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து ஸ்கின் டிசீசஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். சப்தமத்தை பார்த்து சுபத்துவம் அடையிறதுனால கண்டிப்பாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த அதாவது ஆடிப்பெருக்கு போனதுக்கப்புறம் வந்து திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். செவ்வாய் பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதும் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் அவரே முயற்சி ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால இளைய சகோதரத்துவம் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து அயன் அண்ட் ஸ்டீல் விற்கிறவங்க, ஆயில் விற்கிறவங்க, மைனிங்கில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த காய்ந்த பொருட்கள், அதாவது காய்ந்த பொருட்கள்னால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் காய வச்சு விற்கிறது, இந்த மாதிரியான இது நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டு விற்கிறது, ஊறுகாய்னா வந்து ட்ரை பிக்கிள்ஸ் அப்படி சொல்லுவா இல்லையா, அதெல்லாம் விற்கிறது, இவாளெல்லாம் வந்து ஒரு நல்ல பணம் பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்குவீங்க. எதிராளிகளை ஈஸியாக வெல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த மாதத்தில் எந்த எதிராளிகளும் உங்களை வெல்ல முடியாது. போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி உண்டு, எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி. இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமையிறது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே. இருந்தாலும் ஒருவர் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்து செல்லனா நிரந்தர பிரிவு கிடையாது, வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் தந்தைக்கு உடல்நிலைக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் பார்த்தீங்களேயானால் கண்டிப்பாக வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள் இருக்குது. சந்திராஷ்டமம் 22/7லேருந்து 25/7 வரலும் இருக்குது. இந்த நாட்களை தவிர மிச்ச நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதம் உண்டு. அரசு சார்ந்த வேலைகளில் நிச்சயமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் ஆடி மாதம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஆடி பூரம் அன்னைக்கு ஆண்டாள் நாச்சியார் சன்னதியில் போய் சேவிச்சுட்டு வர்றதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.